வணக்கம் நண்பர்களே. வேலூரில் நடந்த காய்கறி கிழங்கு திருவிழாவுக்கு வந்து போயிருந்தோங்க. அங்கே பாருங்கள், உள்ளே நுழையும் போதே வந்து எல்லா விதமான ஸ்டாலும் வச்சுருந்தாங்க. அதில் வந்து நம்ம பாரம்பரியமான பொருட்கள் எல்லாமே வச்சு விற்றுட்ருந்தாங்க. நம்ம தோட்டத்துக்கு தேவையான கலப்பை, மண்வெட்டி அதுவும் வச்சு விற்றுட்ருந்தாங்க. நம்ம நம்மாழ்வார் படத்துக்கு கீழே பாருங்கள், எவ்வளோ காய்கறிகள் எல்லாம் வச்சு அவருக்கான மரியாதையை செலுத்தியிருந்தாங்கன்னு. அதுக்கப்புறம் பாருங்கள், தக்காளியை வந்து ஏகப்பட்ட ரகங்கள்ங்க. அதில் வந்து பாருங்கள், ஒரு என்னால் வந்து நிறையா இதை வந்து கவர் பண்ண முடியல. அதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் கவர் பண்ணியிருந்தேன். இதில் வந்து ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குங்க தக்காளி. அதில் இந்த தக்காளி பார்த்திங்கன்னா வந்து செரி டொமேட்டோங்க. குட்டி குட்டியாக தான் காய்க்கும், ஆனால் நல்லா டேஸ்ட் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா குடம் தக்காளி. அப்புறம் அவரைக்காயில் ஏகப்பட்ட ரகங்கள், தம்பட்டைக்காய் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதேமாதிரி காராமணி அந்த ரகத்துலேயும் பாருங்கள், ஏகப்பட்ட ரகங்கள் வச்சுருந்தாங்க. கத்திரிக்காயிலையும் ஏகப்பட்ட ரகங்கள் வச்சுருந்தாங்கங்க. இது ஃபுல்லாகவே கத்திரிக்காய் தான். அப்புறம் வெண்டைக்காய், வெண்டைக்காயிலையும் ஏகப்பட்ட ரகங்கள் வச்சுருந்தாங்க. மிளகால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெய் மிளகால மட்டுமே ஏகப்பட்ட ரகங்கள் வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் வந்து நிறையா நம்ம பேரே கண்டுபிடிக்க முடியாத வித்தியாச வித்தியாசமான மிளகாலாம் வச்சுருந்தாங்க. அப்புறமேட்டு வந்து சொரக்காய், சொரக்காய் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் சைஸ் வாரியாக ஏகப்பட்ட ரகங்கள் வச்சுருந்தாங்கங்க. சொரக்காவுக்கு அப்புறமேட்டு வந்து பீர்க்கங்காய், பீர்க்கங்காலையும் பார்த்திங்கன்னா நிறையா ரகங்கள் இருந்தது. அப்புறமேட்டு வந்து வே மஞ்சள் பூசணி, மஞ்சள் பூசணிலாம் வந்து நீங்கள் வந்து பார்க்கவே முடியாது, அவ்வளோ பெரிய சைஸில் இருந்தது. அதுக்கப்புறமேட்டு வந்து மஞ்சள், மஞ்சளில் வந்து நிறைய ரகங்கள். இந்த மாதிரி அவங்க வந்து ஏகப்பட்ட ரகங்களை வந்து வச்சு டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்கங்க. ராசவள்ளி கிழங்கு, இந்த ராசவள்ளி கிழங்கு அதே மாதிரி வந்து வெத்தலைவள்ளி கிழங்கு இதெல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி சாயலில் தான் இருக்கும். இது பாருங்கள் என்ன சைஸில் இருக்குன்ட்டு. அதுக்கப்புறமேட்டு சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்குலேயும் பாருங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ரகங்கள் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ராசவள்ளி கிழங்குலேயும் வந்து ஒரு பத்து பதினஞ்சு ரகங்கள் வச்சுருந்தாங்க, கலர் கலராக. இது வந்து சேம் சேம்பு சொல்லுவாங்கள்ல, சேப்பக்கிழங்கு அது. இப்போ பார்க்கறது தாங்க ராசவள்ளி கிழங்கு. இதுலேயும் பாருங்கள் எத்தனை ரகங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது இல்லாமல் உள்ளே வந்து விதைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம யூடியூபர்ஸு எல்லாமே வந்து ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்கங்க. அந்த சேனல் அதையும் உள்ளே போயிட்டு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா யூடியூபர்ஸு, ஃபேஸ்புக் குரூப்ஸு இவங்க எல்லாமே சேர்ந்து எல்லாருமே வந்து விதைகளை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து இந்த ஸ்கூல் பசங்க வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்கங்க. அது பாருங்கள் எவ்வளோ அழகாக பசங்க வந்து அந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவ்வளோ தாங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு இவ்வளோ தாங்க கவர் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே வெளியே வந்துட்டோம். வெளியே.